கரூர்ல தவெக தலைவர் விஜய் நடத்தின பிரச்சார கூட்டத்துல நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் பலியாகினர். இந்த சம்பவம் தொடர்பா பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் எம் எல் ரவி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் செஞ்சாரு. இந்த மனுவை விசாரிச்ச நீதிமன்றம் தொடக்க நிலையிலேயே சிபிஐக்கு மாற்ற கோருவது எவ்வாறு சாத்தியம் அப்படின்னும், மேலும் மனுதாரர் பாதிக்கப்பட்டவர் அல்லாத நிலையில அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னும், இந்த சம்பவத்துக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னும் நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்க வேண்டான்னு எச்சரிச்சிருக்காங்க. கரூர் வழக்கு இன்னும் தொடக்க நிலையில இருக்கிறதுனால சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னும், உயிரிழந்த குடும்பங்களுடைய நிலைமையை யாராவது சிந்திச்சிங்களான்னு நீதிபதிகள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து எம் எல் ரவி உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மனுக்கள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது மூலியமா கரூர் வழக்குல தமிழக அரசு நியமித்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை அறிக்கையின் அடிப்படையில நடவடிக்கை எடுக்கப்படும் உறுதியாகி இருக்கு. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.